ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போகிறோம். பிரியாவுக்கு வந்து குழந்த பிறந்தாச்சு. எப்படின்னா நைட்டு வந்து ஒரு 11 மணிக்கெலாம் வந்து தம்பி எழுப்புனான். அம்மா அம்மா அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு. அம்மா பிரியா வயிறு வலிக்குதுன்னு சொல்லுதுமா அப்படின்னு. மணியை பார்த்தா மணி 11 மணி 11:30 ஆயிடுச்சு. சரி பொறுப்பாக கொஞ்சம் நேரம் பார்க்கலாம், ஏற்கனவே நம்ம 3 தடவை போய் போய் திரும்பி திரும்பி வந்திருக்கோம், அந்த வலியை நிப்பாட்டுறதுக்கு அப்படி கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு 12 மணி வரையும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்பையும் ஒன்றும் முடியல. அப்புறம் 12:30 வரையும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் இங்கேருந்து ஒரு மாத்திரை கொடுத்துருந்தாங்க, வலி வந்தால் அதை போடுங்கன்னு சொல்லி, அதையும் போட்டோம். அப்பயுமே வலி விடவே இல்லை. சரி அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணேன். ஆட்டோவும் வந்தாச்சு. ஆட்டோ வந்துச்சுன்னா அப்புறம் நான், கௌதமு, சின்ன பாப்பா DHAKSHA, பிரியா ஆட்டோக்காரோட ஏறி வந்துட்டோம். வந்தால் நாங்கள் சும்மா இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் வருவோம் லேடிஸு, நானும் என் தம்பி பொண்டாட்டியும். இப்போ பார்த்தீங்கன்னா சரி இது எப்படின்னு தெரியலன்ட்டு வந்து இங்கே வந்து பார்த்தா சொல்லிட்டாங்க, கர்ப்பப்பையெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஐயோ எங்களோட இதுக்கு முன்னாடி நாங்கள் பெட்டில் இருக்கும்போது இருந்தவங்க, என்னம்மா குழந்தை பிறக்க போது ஒரு ஆள் வந்திருக்கீங்க, நாங்களாம் 2 பேர் 3 பேர் வந்திருக்கோம், நீங்கள் எப்படி தான் சமாளிக்க போகிறீங்க அப்படின்னாங்க. எனக்கு தைரியம் நிறையா இருந்துச்சு. ஏன்னா என் மகளுக்குமே நான் ஒரு ஆளாக தான் டெலிவரி பார்க்கும்போது இருந்தேன். அப்போ தம்பி வந்திருந்தேன், வெளியே இருந்தேன், பாப்பா வேறு வச்சுருக்கேன். பிரியா அழுகுது, கத்துது, துடிக்குது. என்னால் ஒரு காப்பி கூட ஆற்றி கொடுக்க முடியல. அப்போல்லாம் மனசு ரொம்ப ஒரு கவலையாயிருச்சு. இன்னொரு ஆளு கூட வந்திருந்தா வந்திருக்கலாமே அப்படின்னா அவளுக்கு ஃபோன் போட்டால் அவள் ஃபோனவே எடுக்கல, என் தம்பி பொண்டாட்டிக்காரி. ஏன்னா சைலண்டில் இருந்துச்சாமா. அப்புறம் டீயை ஆற்றுனாலும் ஆற்ற முடியல. பிரியா டீயுமே குடிக்கவே இல்லை, ஒரு மடக்கு தான் குடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இத்தை என்னால் வலி தாங்க முடியல, எப்படியாவது குழந்தை பிறக்க சொல்லுங்க, நான் எங்கே போய் பிறக்க சொல்கிறது அப்படின்ட்டு, இருமா கொஞ்சம் தாம்மா, கொஞ்ச நேரமா கொஞ்ச நேரமா அப்படின்னு சொல்லி நானும் எவ்வளவோ வெயிட் பண்ணி அப்படிப்பா இப்படிப்பா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு ஓட்டியாச்சு அப்படின்னு பிரியா சொல்ல சொல்ல நானும் பிரியாவுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்தேன். இப்படி தாப்பா அப்படி தாப்பா அப்படிப்பா இப்படிப்பா அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் நானும் லேசாக தேய்ச்சி விட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நீ கரெக்டாக தைரியமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நானும் பிரியாவுக்குள்ளே வந்து ஒரு எனர்ஜியை கொடுத்துட்டேன்.
மோட்டிவேஷன்.
மோட்டிவேஷனாக
மோட்டிவேஷன்.
எனர்ஜியை கொடுத்து அதுக்கப்புறமா போய் அப்புறம் நர்ஸை கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்தேன்னே சொன்னாங்க, என்னம்மா அப்படின்னாங்க. இந்த மாதிரி பண்ணேன், பொறுமை இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா அப்புறம் ஒருத்தவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து வந்தாங்க. அவங்க வரவு அப்படியே வந்து பிரியாவுக்கும் பார்த்தாங்க. பார்த்தோன்னே குழந்தை பிறந்துருமா ஒரு 10 நிமிஷத்தில், நீங்கள் போய் துணியெல்லாம் கிழிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னாங்க. நான் ஆல்ரெடி அதெல்லாம் கிழிச்சு தான் அங்கேருந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ளே கூப்பிட்டு போய் படுக்க வச்சாங்க. படுக்க வச்சு அப்புறம் பிரியாவால் வலி தாங்கவே முடியல, அப்படியே துடிக்குது. எப்படி சொல்கிறது, எனக்கே சொல்ல வார்த்தைகள் வரல, எனக்கு அழுக மட்டும்தான் வந்துச்சு. அப்புறம் அங்கே அந்த டெலிவரி பார்ப்பாங்கள்ல, அந்த கூட அந்த எப்படி சொல்கிறது நர்ஸு அவங்க கூட அவங்க ஹெல்ப்புக்கு இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் நான் ஒரு ஆள் தான்ப்பா வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவங்களுமே நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே குழந்த பிறந்துருச்சு. எங்களுக்கும் சந்தோஷமாயிருச்சு. அப்புறம் என் பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், என்னப்பா அப்படின்னேன். குழந்த பிறந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் தக்ஷா வந்து அழுதுகிட்டே இருந்தாளா, சரின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போகிறேம்மா அப்படின்னேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கேன். அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து பார்த்துட்டு உக்காந்துருக்காங்க. நாங்களும்
கட் பண்ணுப்பா, என்னது அது?
எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்து உட்காந்துருக்காங்க.
சொந்தக்காரங்க வந்துட்டு.
இதெல்லாம் அநியாயம். இதுவும் சொந்தக்கார பிள்ளையா?
நான் கொஞ்சம் கேவலமா இருக்கேன். அடுத்த வீடியோல வரேன்.
ஏய் நல்லா தாண்டி இருக்க.
காமி காமி மூஞ்ச காமி.
பாண்டி என்ன சொல்றாருன்னா நான் சொந்தக்காரங்க அப்படின்னு
ஏய், நான் உங்க அம்மா அப்பா நல்லா பாத்துக்கோங்கப்பா. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கே இப்படி பேசுறாங்க.
என்ன சொல்றாருன்னு சொன்னேன். ஃபேஸ்
நம்பர் கொண்டு வந்தேன். அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணவா திரும்ப ஃபோன் பண்ணால் எங்கே ஏற்கனவே.
இல்லை இல்லை, தப்பு நம்ம மேலே இருக்குல்ல, நம்ம போய் கூட கூட்டு வந்திருக்கோம்.
ம்.
இருந்தாலும் ரெண்டு தடவை போய் போய் வந்தது வாசி சரி இப்போ ஏன் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். அப்புறம் பாதி தூரம் வரும்போது தான் பிரியா வந்து என் கையை பிடிச்சிச்சு. அப்போ தான் நினச்சேன், தடி இது டெலிவரி பெயின் தான் போல், கையை எப்படி பிடிக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, முக்கால்வாசி
வீட்லயே சொல்லிட்டால தக்ஷாக்கு வந்து வலி வந்த மாதிரி வரணும்.
வா தக்ஷாவுக்கு அந்த வலி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிச்சு. சரிம்மா அப்படின்னு சொல்லி தான் தைரியமாக வந்தான். அதே மாதிரி தைரியமாக வந்தது மாதிரி குழந்தையும் நல்லபடியாக பிறந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கோம். அதுக்கப்புறம் என்னென்ன பேசிக்கணும்?
நிறைய பேர் கேட்டாங்களே குழந்தை வந்துச்சாங்க கேட்டாங்க, குழந்தை வந்துருச்சு.
ஆமாம், அதே மாதிரி நிறையா பேர் சொன்னீங்க, அம்மா புட்டை வச்சு கொடுங்க அப்போதாம்மா குழந்தை பிறக்கு.
அதே மாதிரி உண்மைதானே ஆகி போச்சு. கடைசியில் புட்டை வச்சு கொடுத்தா அன்னைக்கு வெளியே வந்துச்சு.
கடைசியில் புட்டை அவிச்சு கொடுத்தனா சாயந்தரம் மத்தியானம் புட்டை வச்சு கொடுத்து காலையிலக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சு. பரவாயில்ல, நிறையா பேர் சொன்னீங்க, நிறையா பேர் கமெண்டில் நிறையா வாழ்த்திருந்தீங்க, நிறையா எப்படி சொல்கிறது சுகப்பிரசவம் தான் ஆகும், சுகப்பிரசவம் தான் ஆகும்னு சொன்னீங்க. உங்கள் வாக்கு மூர்த்தமாக சுகப்பிரசவமாகவே ஆயிடுச்சு. நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துருச்சு. நினச்சது என்ன சொல்லுவாங்கல்ல,
நினைச்சது நடந்துருச்சு.
நினச்சதில்ல அவங்க நினச்சது, அவங்க கமாண்டில் சொன்னாங்களே அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு.
ஆ.
நீங்கள் சொன்ன மாதிரியே சுகப்பிரசவம் ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா.